வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆஃபீஸ் போகிற பெண்களுக்கு, அதாவது வயதானவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு தொக்கு வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 10 நாள் 15 நாள் வரைக்கும் நமக்கு கவலை இல்லை. தக்காளி தொக்கு, அதாவது தக்காளி சாதம் பண்ணுறதுக்குரிய தொக்கு, அதாவது நம்ம லிக்யூடாக பண்ண போகிறோம், பொடிகளாக பண்ண போகிறதில்ல, லிக்யூடாக பண்ண போகிறோம். ஏற்கனவே நான் வந்து இந்த மாதிரி பொடிகள் வந்து போட போகிறேன், அப்லோட் பண்ண போகிறேன். அதுக்காக இந்த தக்காளியை வந்து இந்த மாதிரி சைஸாக நான் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதை வெயிலில் ட்ரை பண்ணலாம், இல்லை ஏர் ஃப்ரையர் இல்லை அவன் இருந்தால் அதில் ட்ரை பண்ணி எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். அது இன்னொரு வீடியோவாக போடுறேன். இப்போது தக்காளி தொக்கு, தக்காளி ரைஸு தொக்கு வந்து நம்ம இதை வந்து ஒரு 15 நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து நம்ம யூஸ் பண்ணலாம். வெளியில் வைக்கக்கூடாது. ஒரு வெளியில் வச்சா ஒரு 3 நாள் வச்சுக்கலாம். நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுறதை பொறுத்து அதை வந்து கெடுறது கெடாமல் இருக்கிறது உங்களை பொறுத்து தான் இருக்குது. அடுத்தது lemon rice thooku. லெமன் ரைஸ்க்கு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கு நான் ஒரு 2 லெமன் வந்து நல்லா புழிஞ்சு வச்சு மஞ்சத்தூள் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம லெமன் ரைஸ் தொக்கை வந்து ரெடி பண்ணிக்கலாம். அடுத்தது தக்காளி தொக்கை ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் நம்ம பண்ணி வச்சிட்டோம்னா கொஞ்சம் கவலை இல்லாமல் இருக்கலாம். வெளியில் போகிறதுக்கு குழந்தைங்க இப்போ ஹாஸ்டலில் தங்குறாங்க, வெளியூரில் இருக்காங்கன்னா இந்த மாதிரி தொக்கை நீங்கள் கொடுக்கலாம். அவங்க சாதத்தை மட்டும் வடிச்சிட்டு இந்த தொக்கை புரட்டிருப்பாங்க. எப்போவுமே எந்த வித தொக்கு ஊறுகாய் செய்யும்போது கண்டிப்பாக எண்ணெய் வந்து அதிகமாக தான் தேவைப்படும். அதனால தான் கூடுதலாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெயோ இல்லை கடலெண்ணெயோ யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு அரை ஸ்பூன் கடுகு எடுத்துருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கடுகு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உளுந்து, ஆஸ் யூஸ்வல் எப்பவும் பண்ணுற மாதிரி கருவேப்பிலை. நாங்கள் எப்போவுமே பச்சை மிளகாய் சேர்க்க மாட்டோங்க, பெருங்காயம் சேர்த்து நம்ம பண்ணுறோம். ரெண்டாவது வத்த மிளகாய் சேர்த்துக்கிறோம். அதனால் பச்சை மிளகாய் தேவையில்லை. சில பேர் பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் என் சிஸ்டர்லாம் அதான் சேர்ப்பாங்க. எங்களுக்கு அதில் நல்லா இருக்காது எங்கள் வாய்க்கு. அதனால் இதுதான் கடலப்பருப்பு, வத்த மிளகா, கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம்பருப்பு. இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் கடலப்பருப்பு, வத்த மிளகாய் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக வேர்க்கடலை, கொஞ்சமாக புடச்ச முந்திரி சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா மொறு மொறுன்னு அந்த கடலப்பருப்புலாம் வறுக்கணும். இப்போது அது நல்லா வறுத்தாச்சு. இதில் மஞ்சத்தூள், பெருங்காயம், லெமன் ஜூஸ். இப்போது எண்ணெய் மிதந்து வர அளவுக்கு நம்ம வந்து இதை கொதிக்க விடணும். நான் இதில் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கேன், அதனால் உப்பு போடலை. இப்போ பாருங்கள், லெமன் thooku ரெடி ஆகிடுத்து. இதை நல்லா ஆறட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வருது தெரியுதுங்களா? அவ்வளோதாங்க. இந்த மாதிரி லெமன் தொக்கை குழந்தைங்க ஹாஸ்டல் போகிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க. ஒரு வாரம் வரைக்கும் அவங்க வெளியில் வச்சுருக்கலாம். அதுக்கு மேற்பட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். அவங்க எடுத்துருக்கிறத பொறுத்து ஸ்பூன் ஈரமாக இருந்தால் கெட்டுடும். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தக்காளி தொக்கு. அதாவது தக்காளி ரைஸ்க்கு, tomato rice க்கு ஏற்ற இதுதான். அதுக்கு தக்காளி வந்து ஒரு பெங்களூர் தக்காளி எடுத்திருக்கேங்க. நாட்டு தக்காளி இருந்தால் கூட நல்லாயிருக்கும் புளிப்பு சுவையோடு. பெங்களூர் தக்காளி ஒரு 3 தக்காளி மீடியம் சைஸ் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகா, இந்த பக்கம் கடலப்பருப்பு, இது ஆப்ஷனல் தான். இந்த பக்கம் தனியா, பட்டை, லவங்கம் சேர்த்துருக்கேன். இதை நம்ம அரைக்க தான் போகிறோம். தனியா 2 ஸ்பூன், இது இல்லைன்னா தனியா பவுட்ரு போட்டுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு வந்து பே லீஃப் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம ஒரு மிக்சி ஜாரில், நான் கொஞ்சம் ஸ்பைஸியாக தான் எங்கள் வீட்டில் எல்லாம் சாப்பிடுவாங்க, அதனால் பார்த்திங்கன்னா தக்காளி, காஷ்மீர் சில்லி, தக்காளி கொஞ்சம் வந்து தாளிக்கிறதுக்கும் வச்சுக்கலாம். அப்புறம் நல்ல சிகப்பு மிளகாய், அப்புறம் பச்சை மிளகாய் 2, பச்சை மிளகாய் காரம்னீங்கன்னா ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம், அதுக்கப்புறம் தனியா, பட்டை, லவங்கம், இதையும் சேர்த்து மிக்சியில் ஒரு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா கடாயை காய வச்சுருக்கேன். ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் நம்ம வந்து எண்ணெய் கூட சேர்த்துக்கணும் தொக்குக்கு. கடுகு எடுத்துக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடிக்கட்டும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தக்காளி சாதம் செய்வாங்க. இந்த பக்கம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை. நம்ம உப்பு போட்டு அரைக்கலை, இனிமேல் தான் நம்ம உப்பு சேர்க்கணும். முந்திரி பருப்பு, இப்போது பிரியாணி இலை, இந்த பக்கம் கடலப்பருப்பு. கடலப்பருப்பு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தக்காளி, வெங்காயம், பூண்டு சேர்க்கறதுனா சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்க்கறதுனா 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் இஞ்சி பூண்டுக்கு பதில் சுக்கு சேர்த்து அரைச்சேன், அதை நான் சொல்ல மறந்துட்டேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதெல்லாம் நல்லா ஸ்மாஷ் ஆகி வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து வதங்கட்டும். பார்க்கலாம். நம்ம அரைக்கிறோம் இல்லைங்களா, அந்த விழுதில் ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்றக்கூடாதுங்க. நல்லா வதங்கணும், ஈரம் தன்மையே இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி எல்லாம் ஒரு ஒரு வதங்கிடுச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு நம்ம இந்த தொக்கை இதில் சேர்த்துக்கலாம். இந்த தொக்குக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. பார்த்துட்டு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச விழுதாக சேர்த்துக்கலாம். தண்ணி கிண்ணி ஊற்ற வேண்டாம், தண்ணி எதுவும் ஊற்றிடாதீங்க. மிக்சியால் நம்மனா தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. அப்படியே தான் நம்ம இந்த தொக்கை ரெடி பண்ணணும். தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆகும். தண்ணி வந்து இல்லாமல் செய்கிறது நல்லது, கெடாமல் இருக்கும். தண்ணிக்கு பதில் தான் நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கோம். அந்த எண்ணெயிலேயே அது வதங்கி வரணும். உப்பும் சேர்த்தாச்சு, நல்லா வதங்கட்டும். ஏன்னா நம்ம வதக்கி அரைக்கலை இல்லையா, அதனால் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி கொடுக்கலாம். வதங்கட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி தொக்கில் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ பாருங்கள், சூப்பராக லெமன் thooku தக்காளி தொக்கும் ரெடி ஆகிட்டு. அதாவது தக்காளி ரைஸ்க்கு தக்காளி தொக்கும் லெமன் ரைஸ்க்கு லெமன் தொக்கும் ரெடி ஆகிடுது. அளவுகள் வந்து லெமனுக்கு கம்மியாக போட்டிருந்தேன், எனக்கு 2 லெமன் தான் கிடச்சிது. இப்போ வாங்க, இதில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதில் ரைஸ் கிளறிக்கலாம். இதிலே கொஞ்சம் வச்சுருக்கேன், அதனால் அதிலே கிளறிக்கலாம். இந்த ரைஸ் வந்து நான் உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கேங்க. இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கிளறிக்கோங்க. தாளிக்க வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். சாதத்தில் பெசரி சாப்பிட்லாம் தொக்கு. எந்த வித ப்ரிசர்வேட்டிவும் இல்லை கிடையாது. எந்த வித மெடிக்கல் மருந்தும் நம்ம இதில் போடலை. பாருங்கள், தக்காளி சாதம் கிளறியாச்சு. எண்ணெயும் நம்ம எதுவும் ஊற்ற வேண்டாங்க, இதே போதும். இதில் இருக்கிற எண்ணெயே போதும். இப்போ வந்து கிளறியாச்சு. இப்போ நம்ம இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி லெமன் ரைஸ்க்கும் இது போல் கொஞ்சம் குழம்பு அடி ஓட்ட வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம கலந்து எடுத்துக்கலாம். ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் நம்ம செய்கிறதால உடம்புக்கு ஒரு வித கெடுதலும் இல்லைங்க. குழம்பு பத்தலைன்னா குழம்பு போட்டுக்கோங்க. நான் இதில் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கேன். பாருங்கள், சூப்பராக லெமன் ரைஸும் ரெடி ஆகிடுது, தக்காளி ரைஸும் ரெடி ஆகிடுது. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். சூப்பராக இன்ஸ்டண்ட்டாக லெமன் ரைஸு தக்காளி ரைஸு கலரெல்லாம் ஈஸியாக இந்த மாதிரி தொக்கு ஒரு முறை செஞ்சு வச்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா தக்காளி தொக்கு, லெமன் தொக்கு, அதாவது லெமன் ரைஸ்க்கு தக்காளி தொக்கு, லெமனுக்கு வந்து lemon rice thooku ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஒரு 10 நாள் 15 நாளுக்கு நமக்கு கவலை இல்லை. ஆஃபீஸ் கோயிங் பெண்களுக்கும் டைம் சேவிங் ஆகும்.